வணக்கம் நண்பர்களே, SN பக்தி டைம்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நண்பர்களே வணக்கம். நவீன தமிழகத்தை உருவாக்கிய சிற்பிகளில் ஒருவரை குறித்து பேச இன்று நாம் கூடியிருக்கிறோம். அவர் வெறும் அரசியல் தலைவர் அல்ல. அவர் ஒரு சிந்தனையாளர், ஒரு பத்திரிகையாளர், ஒரு சிறந்த எழுத்தாளர், ஒரு மேடை நாடக ஆசிரியர், ஒரு மேடை பேச்சாளர். அவர் ஒரு சகாப்தம். அவர் ஒரு தனிமனிதனின் வரலாறு அல்ல, தமிழ் மண்ணின், தமிழ் இனத்தின் அரசியல் புரட்சி. தமிழகத்தில் காங்கிரஸ் அல்லாத முதல் முதலமைச்சராக பதவியேற்று மதராஸ் என்ற பெயரை தமிழ்நாடு என மாற்றி தமிழக வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதியவர் பேரறிஞர் அண்ணா. இன்று அவரது வாழ்க்கை, அவரது அரசியல் பயணம், அவரது இலக்கிய பங்களிப்பு மற்றும் அவர் விட்டுச் சென்ற மரபு ஆகியவற்றை SN Bakthitimes வாயிலாக ஆழமாக பார்க்கப் போகிறோம். அண்ணா அவர்கள் 1909ஆம் ஆண்டு செப்டம்பர் 15 அன்று காஞ்சிபுரத்தில் நடராஜன் மற்றும் பங்காரு அம்மாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். ஒரு நடுத்தர நெசவாளர் குடும்பத்தில் பிறந்ததால் பள்ளிப்படிப்பை கூட பாதியிலேயே நிறுத்தி நகராட்சி அலுவலகத்தில் எழுத்தராக பணியாற்றினார். ஆனால் அறிவின் தாகம் அவரை மீண்டும் கல்லூரிக்கு இழுத்தது. பச்சையப்பா கல்லூரியில் பட்டம் பெற்று அதே கல்லூரியில் ஆசிரியராகவும் பணியாற்றினார். ஆனால் அண்ணாவின் மனம் அதைவிட பெரிய களத்தை எதிர்பார்த்தது. அதுதான் அரசியல். அண்ணாவின் அரசியல் ஆர்வம் அவரை பெரியாரிடம் அழைத்துச் சென்றது. 1934ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் மாவட்டம் திருப்பூரில் நடைபெற்ற இளைஞர் மாநாட்டில் பெரியாருடன் ஏற்பட்ட சந்திப்பு அண்ணாவின் வாழ்க்கை பயணத்தின் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. பெரியாரின் கொள்கைகள் அவரை மிகவும் ஈர்த்தன. அதனால் பெரியாரின் நீதிக் கட்சியில் இணைந்து பணியாற்றத் தொடங்கினார். சிறந்த பத்திரிகையாளரான அண்ணா விடுதலை மற்றும் அதன் துணை பத்திரிகையான குடியரசு ஆகியவற்றின் ஆசிரியராக பணியாற்றினார். அது மட்டுமல்லாமல் திராவிட நாடு என்ற தலைப்பில் ஒரு தமிழிதழையும் தொடங்கி தனது அரசியல் சிந்தனைகளை மக்களிடம் கொண்டு சென்றார். 1947 ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர தினமாக நாம் அனைவரும் கொண்டாடினோம். ஆனால் பெரியார் இதனை கருப்பு தினம் என்று அறிவித்தார். இதற்கு அண்ணா உடன்படவில்லை. இந்தியாவின் சுதந்திரம் அனைத்து இந்தியர்களின் போராட்டத்தினாலும் வியர்வையினாலும் கிடைத்தது. அது வட இந்தியர்களுக்கோ ஆரியர்களுக்கோ மட்டும் உரிமையானது அல்ல என்று அண்ணா உறுதியாக கூறினார். இந்த கருத்து வேறுபாடுகள் பெரியார் தன்னை விட 40 வயது இளமையான மணியம்மையை மணந்து கொண்டபோது மேலும் வலுப்பெற்றன. இது அண்ணாவையும் அவரது ஆதரவாளர்களையும் மனதளவில் பெரியாரை விட்டு பிரித்தது. இதன் விளைவாக 1949இல் அண்ணா தனது ஆதரவாளர்களுடன் இணைந்து திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற தனது சொந்த கட்சியை உருவாக்கினார். பெரியாரின் திராவிட நாடு கொள்கையை ஆரம்பத்தில் அண்ணாவும் ஆதரித்தார். ஆனால் பெரியாரின் மருமகன் EVK Sampath இந்த கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுகவில் இணைந்தார்.
1962இல் நாடாளுமன்றத்தில் அண்ணா நாங்கள் கோருவது தென்னிந்தியா என்ற தனி நாடு என்று முழங்கினார். ஆனால் இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள், மாநிலங்களின் பிரிவு மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டின் முக்கியத்துவம் ஆகியவற்றை உணர்ந்து அண்ணா தனது திராவிட நாடு கொள்கையை கைவிட்டார். ஒரு கொள்கையை தொடங்கி அது சரியான திசையில் செல்லாது என்று அறிந்தவுடன் அதை துணிந்து கைவிட்ட அந்த தலைமை பண்பு அண்ணாவின் பெருந்தன்மையை உலகுக்கு உணர்த்தியது. 1938ஆம் ஆண்டு ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் அரசு பள்ளிகளில் இந்தியை கட்டாய பாடமாக மாற்றியது. அண்ணா, பாரதிதாசன் உள்ளிட்ட தமிழ் அறிஞர்களும் அரசியல் தலைவர்களும் கடுமையாக இதனை எதிர்த்தனர். இந்த போராட்டங்கள் பெரும் அளவில் வெடித்தன. 1950இல் இந்தியா குடியரசு நாடான போது இந்தியை இந்தியாவின் அதிகாரப்பூர்வ மொழியாக அறிவித்தனர். இது தமிழக மக்களிடையே ஒரு பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியது. அண்ணாவின் தலைமையில் திமுக நடத்திய இந்தி எதிர்ப்பு மாநாடுகள், கருப்பு கொடி ஆர்ப்பாட்டங்கள் என அனைத்தும் மக்களிடம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அண்ணாவின் போராட்டத்தால் அன்றைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு இந்தி பேசாத மக்கள் விரும்பும் வரை ஆங்கிலமே ஆட்சி மொழியாக நீடிக்கும் என்று வாக்குறுதியளித்தார். இது அண்ணாவின் போராட்டத்திற்கும் மொழி பாதுகாப்பிற்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது. 1967ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி திமுக 9 மாநிலங்களில் வெற்றி பெற்று ஒரு வரலாற்று சாதனையை படைத்தது. அண்ணா தமிழகத்தின் முதல் காங்கிரஸ் அல்லாத முதலமைச்சரானார். அவர் பதவியேற்றவுடன் தன் திராவிட பற்றை உறுதிப்படுத்திய இரண்டு முக்கிய செயல்கள்: சுயமரியாதை திருமணங்களை சட்டப்பூர்வமாக்கினார். மதராஸ் மாநிலம் என்று இருந்த பெயரை தமிழக வரலாற்றின் நீண்ட நாள் கனவாக இருந்த தமிழ்நாடு என மாற்றி சரித்திரம் படைத்தார். அதேபோல் இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ் ஆங்கிலம் என்ற இருமொழிக் கொள்கையை அறிமுகப்படுத்தி தமிழ் மக்களின் அடையாளத்தை பாதுகாத்தார். அண்ணா வெறும் அரசியல் தலைவர் மட்டுமல்ல, அவர் மிகச்சிறந்த இலக்கியவாதி. அவருக்கென ஒரு தனித்துவமான எழுத்து மற்றும் பேச்சு நடை இருந்தது. அவர் பல நாவல்கள், சிறுகதைகள் மற்றும் அரசியல் தொடர்பான மேடை நாடகங்களை எழுதினார். வேலைக்காரி, ஓர் இரவு போன்ற அவரது நாவல்கள் திரைப்படங்களாக எடுக்கப்பட்டு பெரும் வெற்றி பெற்றன. திரைப்படத்துறையின் வாயிலாக என்.எஸ். கிருஷ்ணன், சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் போன்ற பெரிய நட்சத்திரங்களின் ஆதரவை அவர் பெற்றார். இது அவரது அரசியல் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியது. அண்ணா அவர்கள் தமிழக முதல்வராக 2 ஆண்டுகள் மட்டுமே பணியாற்றினார். 1969ஆம் ஆண்டு பிப்ரவரி 3ஆம் தேதி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மறைந்தார். அவரது இறுதி ஊர்வலத்தில் சுமார் 15 மில்லியன் மக்கள் கலந்து கொண்டனர். இது கின்னஸ் உலக சாதனையில் இடம்பெற்றது. அண்ணாவின் உடல் சென்னையில் உள்ள மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்யப்பட்டது.
இன்று அந்த இடம் அண்ணா சதுக்கம் என அழைக்கப்படுகிறது. அவரது நினைவை போற்றும் வகையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம், அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா சாலை, அண்ணா நகர் என தமிழகத்தின் பல இடங்களில் அவரது பெயர் நிலை பெற்று உள்ளது. அண்ணா ஒரு தனி மனிதன் அல்ல, அவர் ஒரு புரட்சியின் தொடக்கம். அவரது சிந்தனைகள் இன்றும் தமிழ் மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு அண்ணாவை பற்றிய ஒரு தெளிவான புரிதலை அளித்திருந்தால் ஒரு லைக் செய்து உங்கள் ஆதரவை வெளிப்படுத்துங்கள். மேலும் இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க தகவல்களுக்கு எங்கள் SN Bakthitimes சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.